நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்ன அந்த பதிவில் பொய் பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் உண்மையை பேசி ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தும் போது அந்த உண்மை கூட அந்த உண்மைக்கு நம்மளுக்கு மதிப்பில்லாத போயிடும். ஆனால் பொய் சொல்லி ஒருத்தவங்களுக்கு சந்தோஷம் தருதுன்னா நீங்கள் அந்த பொய் சொல்கிறது தப்பே இல்லை. இப்போ பாருங்களேன், ஒருத்தவங்க வந்து உடல் அளவில் பாடியில் ஏதோ ஒரு அவங்களுக்கு என்ன சொல்கிறது, உடல் அளவில் ஏதோ ஒரு உறுப்பு வந்து அவங்களுக்கு வந்து ஆக்சிடெண்ட்டாலேயோ இல்லை பிறப்பாலேயோ இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையால் அவங்க கொஞ்சம் அழகுலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கலாம். அழகுன்னு சொல்ல முடியாது, எல்லா பெண்களுமே அழகு தான். ஏதோ ஒன்று அவங்களுக்கு ஒரு கால் ஊனம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நொண்டி நொண்டி நடக்கும்போது அதை எத்தனையோ பேர் பாடி ஷேம் பண்ணி இருப்பாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு என்னென்னா அது வந்து பெரிய தாக்கமாக இருக்கும். ஆனால் அதே ஒரு மேரேஜ் ஆகிட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்கக்கிட்ட சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இப்படி இந்த கால் ஊனமாக நடக்கிறது பெரிய விஷயம் இல்லைம்மா, அதுவே நீ நடக்கும்போதே அதுவே ஒரு தனி அழகு. ஏதோ ஒரு பொய், அவங்க நடக்கிறது விந்தி விந்தி நடக்கிறது நல்லாவே இல்லைனாலும் கணவன் வந்து ஒரு பொய்யை மனைவி கிட்ட சொல்லும்போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்போ இந்த பொய் வந்து ரொம்ப உண்மை சொல்கிறதுக்கு உண்டான அத்தனை தகுதியும் இந்த பொய்க்கும் இருக்கும். அதனால் பொய் எல்லா நேரத்துலையும் பொய் பேசுறது வந்து தப்பான சூழ்நிலைக்கு மட்டுமே தான் பேசுகிறோன்னு நினைக்கக்கூடாது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம எங்கேயோ போகிறோம், போகும்போது நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு எதுவோ பார்க்க ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டோ இல்லை வந்து லீகலாக இல்லீகல் ஏதோ ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்க நேரிடுதுன்னு வச்சுக்கோங்க. யாரோ யாரையோ கொலை பண்ணுறதையோ இல்லை தப்பாக அவங்கள திருடிட்டு ஓடுறதையோ ஏதோ ஒன்று பார்க்க நம்மளுக்கு அந்த சூழ்நிலை வந்துடுது. ஆனால் அந்த டைமில் போயிட்டு அவங்கக்கிட்ட நீ உண்மையை சொல்லி பாரேன், நீ திருடினதை நான் பார்த்துட்டேன், இப்போ நான் போலீஸ் போக போகிறேன்னு சொன்னேன்னா உன்னை அங்கே அவ்வளோதான் போட்டுட்டு போயிடுவான், ஏதாவது பண்ணிட்டு போயிடுவான். அந்த நேரத்தில் நீ அவன் போகும்போது எதுவுமே கண்டுக்காத நான் பார்க்கவே இல்லைன்ற மாதிரி நின்றுட்டாலும் அது நல்ல விஷயந்தான். உண்மையே எப்பயுமே உண்மையாக இருக்கணும், அப்படியெல்லாம் இருக்கவே முடியாது. இப்போ வாழ்கிற காலகட்டத்துக்கு பொய் வந்து நிறைய விஷயத்த நம்மளை காப்பாற்றும். இப்போது ஒரு கடன் வாங்கிட்டோம், இந்த கடன் வாங்கிட்டு இன்றைக்கி நீங்கள் தரேன்னு சொல்லிவிட்டு அவர்கிட்ட வாங்கியிருப்பீங்க. அவருக்கு இன்றைக்கி நீங்கள் தர முடியாத சூழல், அவர்கிட்ட போய் உண்மையை சொல்லுங்களேன், சார் பில்லு வரல சார், உங்களுக்கு ஒரு இன்னும் அடுத்த மாதம் ஒரு 20ஆம் தேதி தரேன்னா அவர் ஒத்துக்க மாட்டார். என்ன சொல்வார்? அதெல்லாம் தெரியாதுப்பா, நீங்கள் வாங்கினீங்க இன்றைக்கி எனக்கு தரேன், நீங்கள் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதே நீங்கள் அவர்கிட்ட ஒரு பொய்யா சொல்லி பாருங்களேன், சார் நான் உங்கள்கிட்ட காசு வாங்கினேன் சார், பில்லு இப்போ வரணும், ஜஸ்ட் இப்போ வரவே இல்லை, பில்லு வந்து நாளைக்கு ஈவினிங்குள்ளே வந்துடும் சார், வந்த உடனே நான் கொடுத்துட்றேன், பில் வந்தால் அடுத்த நிமிஷம் உங்களோட கேஷ்ன்னு சொல்லிட்டு வாங்களேன். அவரும் பரவாயில்ல போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவார். நம்ம பொய்யை கூட அது நல்ல விஷயத்துக்கு சொல்கிறது தப்பு இல்லைன்றது என்னோடய கருத்து. இது எல்லாருக்கும் நான் சொல்லலை, என் மனசில் தோணுது. பொய்யை வந்து எந்தெந்த நேரத்தில் சொன்னோமா சந்தோஷம் தருதோ அந்த பொய் தப்பு கிடையாது. உண்மையை எல்லா நேரத்துலையும் உண்மை பேசும்போது அந்த உண்மை பலரை பாதிக்கும்னா அது பொய்க்கு சமம். பொய் வந்து சிலருக்கு சந்தோஷம் தரும்னா அது உண்மைக்கு சமம். அப்படி தான் இந்த மாதிரி நிறைய பேர் விஷயத்தில் வாழ்க்கையில் இந்த மாதிரி நிகழ்வுலாம் நடந்திருக்கும். அதன் பிறகு பாருங்களேன், வேறு எதுக்காவது ஒன்று நம்ம பொய் பேசும்போது சில விஷயத்தில் அது நம்மளையும் காப்பாற்றும், நம்மளோட நம்மளுக்கு மதிப்பையும் கீழே தரம் தாழ்ந்து போயிருக்காது. ஆனால் பொய்யை வந்து தப்பான இடத்துல பயன்படுத்தாதீங்கன்னு சொல்கிறேன். இப்போ ஒருத்தவங்க வந்து உங்களை நம்பி வீட்டுக்குள்ளே விடுறாங்க, அவங்க ஒரு செயினை வச்சுருக்காங்க, ஒரு 10 சவர செயின். அந்த செயின் எடுத்து நீங்கள் பாக்கெட்டில் போட்டுட்டு அவங்க உங்களை கேட்குறாங்க, அம்மா நீங்கள் வந்தீங்களே அங்கே ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலே ஒரு 10 சவர செயினை கழட்டி வச்ச பார்த்தீங்களா? அப்போது இல்லையே, இல்லை நான் பார்க்கவே இல்லை அப்படி சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் பொய். அந்த மாதிரியான பொய்யை எந்த சூழ்நிலையிலையும் பயன்படுத்தாதீங்க. இன்னொருத்தவங்களுக்கு மகிழ்ச்சி தர்ற பொய்யை எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தயங்காமல் பயன்படுத்துங்க. ஒரு குழந்த வருது, அந்த குழந்தைய வந்து ஒரு திருடன் தெரத்திட்டு வரான். அப்போ போய் நீங்கள் அதை தடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அவன் திருடன் கேட்குறான், இது என்ன உன் குழந்தையா தள்ளு அப்படின்னா, அது என் குழந்த தான், நான் பெற்ற குழந்த தான். பொய் தயங்காமல் சொல்லுங்கள். ஒரு உயிரை காப்பாற்றுது பொய்ன்னா சொல்லுங்கள். ஒரு உங்களோட உணர்வுக்கு மதிப்பு தருது, இல்லை மற்றவங்களோட உணர்வுக்கு அது ரொம்ப சந்தோஷத்தை தருதுன்னா பொய்யை தாராளமாக சொல்லுங்கள், தப்பே கிடையாது. ஆனால் தேவையில்லாமல் பொய்யை தவறான இடத்துல பயன்படுத்தி தவறான நோக்கத்துக்கு மட்டும் பொய்யை பேசாதீங்க. இப்போது ஒரு எல்லோரும் குரூப்பாக போகிறோம், லேடிஸ் எல்லோரும் குரூப்பாக போகிறோம், ஒரு 10 பேர் போகிறோம். 10 பேர் போகும்போது அவங்க எல்லாமே டைமண்ட் கோல்டு அது மாதிரி எல்லாமே போட்டுட்டு வராங்க. அப்போது உங்களோட சூழ்நிலை போட்டுட்டு போக முடியல, ஒரு கவரிங் செயினை போட்டுட்டு போகிறீங்க. இப்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸே இல்லை பக்கத்தில் இருக்கவங்க கேட்குறாங்க, இது எவ்வளோ நல்லாயிருக்கே, இது ஒரு 5 சவரன் அப்படின்னு சொல்லுங்கள். அது தப்பு கிடையாது. ஏன்னா அந்த சூழ்நிலையில் அவங்க இருக்கும்போது நம்ம அந்த நேரத்தில் போய் நான் கவரிங் தான் போட்டுட்டு வரேன்னு நீங்கள் உண்மையை சொல்லி பாருங்களேன், அவங்களோட பார்வைலாம் ஏளனமாக அவங்க மேலே விழும். அப்போ அவங்கெல்லாம் சொல்கிறச்ச நீங்கள் வந்து இதுதான் தங்கம் அப்படின்னு சொல்கிறது தப்பு கிடையாது. ஆனால் எல்லாருமே பெருமைக்காக பொய் சொல்கிறது தப்பு. ஒரு ஒரு சூழ்நிலை, நான் சொல்கிற சூழ்நிலை உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் பொய் சொல்கிறது 100% தப்பு கிடையாது. இப்போ சொல்கிறாங்க, நீங்கள் வந்து தங்கம்லாம் பெண்களுக்கு தேவையில்லை, புன்முறுவல் இருந்தால் மட்டும் போதும். அதெல்லாம் சும்மாங்க. நீங்கள் வந்து மஞ்சள் கயிறை போட்டுட்டு ஒரு கம்பெனிக்கு போனால் கூட அங்கே உங்களுக்கு தர மரியாதையை விட மஞ்சள் கயிறோட ஒரு 10 செயின் போட்டுட்டு போகிறீங்க, அதில் 5 தங்கம் 5 கவரிங் அப்படி மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு போகும்போது, ஓ பரவாயில்ல மேடம் நல்ல வசதியான இடத்துல அப்படி தான் யோசிக்கிறாங்க இப்போ இருக்கிற இது. அதனால் எந்தெந்த சூழ்நிலையில் யார் யார்கிட்ட உண்மையை பேசணுமோ தயங்காமல் உண்மையை பேசுங்க. எந்தெந்த சூழ்நிலையில் யார் யார்கிட்ட பொய் பேசணுமோ அதை தான் நான் சொல்கிறேன் பலமுறை. பொய் வந்து இன்னொருத்தவங்களை பாதிக்காது, சந்தோஷத்தை தருதுன்னா தயங்காமல் பேசுங்க, தப்பே கிடையாது. இப்போது குழந்தைங்களாம் இருக்காங்க, இன்றைக்கி அவங்க இருக்க இப்போ சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம நிறைய பொய் சொல்லி தான் சாதம்லாம் ஊட்டுவோம். அது தப்பே கிடையாது. ஏன் இன்றைக்கி ஏன் டால் செய்யலை, நான் சாப்பிட மாட்டேன் ரசம் அப்படின்னு ஒரு குழந்த அடம் பண்ணுச்சுன்னா நம்ம ஏதாவது ஒரு பொய் சொல்லுவோம். இன்றைக்கி இல்லைம்மா டால் சாப்பிடக்கூடாது, இன்றைக்கி டால் சாப்பிட்டா இன்றைக்கி சாமிக்கு இது அது ஏதாவது ஒரு பொய் சொல்லுவோம். அது நம்மளுக்கு பொய் தெரியாது, நம்ம குழந்த சாப்பிடணும், நம்ம அதுதான் நம்மளோட நோக்கம். அதனால் நம்ம சொல்கிற பொய் வந்து பொய் லிஸ்ட்லேயே சேராது. அந்த மாதிரியான பொய்யை நீங்கள் தயங்காமல் பேசுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அதன் பிறகு பார்த்திங்கன்னா வேறு என்ன சொல்கிறது, என்னோடய லைஃப்லேயே எடுத்த ஒரு இன்சிடெண்ட் இல்லை சம்பவத்தை சொல்கிறேன் கேளுங்களேன். எனக்கு வந்து ஒரு 34 இயர்ஸில் வந்து எனக்கு ஆக்சிடெண்ட்டில் ஒரு விஷன் போயிடுச்சு. பட் அந்த விஷன் போனதுனால ஒரு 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 கண் வந்து நல்லா ஓப்பனிங்காக இருக்கும், ஒரு கண் வந்து கொஞ்சம் க்ளோஸ் ஆன மாதிரி இருக்கும். ஆனால் எனக்கே என்னை பார்க்குறதுக்கு தோணும், ஐயோ நான் இது மாதிரி இருக்கே பாடி அப்படின்னும். ஆனால் என் பிள்ளைங்க, என் கணவர், என்னை சுற்றி இருக்கிற உண்மையான உறவுகள் அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் என்ன அந்த கண் பார்வை இல்லைன்னா கூட என்ன நீ நல்லா தான் இருக்கிற, மகாலட்சுமியாக இருக்கிற. ஆனால் எனக்கே தெரியும் நான் மகாலட்சுமி இல்லை, சாதாரண பொண்ணை விட நான் ரொம்ப கொஞ்சம் டவுனாகவே இருக்கிறேன்னு. ஆனால் என்னோடய சுற்றம், என்னோடய பிள்ளைகள்லாம் தந்த ஊக்கம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா நல்லாதாம்மா இருக்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க பொய்யே சொன்னாலும் அது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். இதை தான் நான் சொல்ல வரேன். அப்போது அவங்க வந்து என்னோடய பிள்ளைகளோ என்னோடய கணவரோ இல்லை என்னை சுற்றி, நீ தான் ஒரு கண் இது மாதிரி இருக்குது, எதுக்கு நீ வெளியே சும்மா போயிட்டு இருக்கிற, உனக்கு அது அசிங்கமாக தோணலையா, வீட்டிலே இரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது சொல்கிறது அவங்க உண்மை. ஆனால் அந்த உண்மையே அவங்க ஹார்டாக சொல்லியிருந்தாங்கன்னா என்னால் ஜீர்ணிச்சிக்கவே இருந்திருக்க முடியாது. ஆனால் அவங்க எனக்கு பொய் சொல்லி பொய்யை வந்து ஒரு நம்பகமாக என்னை வந்து தன்னம்பிக்கையோடு இருக்க செயல்படுத்துறது அவங்க சொன்ன பொய் தான். 34 வயசில் எனக்கு இது விஷன் இந்த மாதிரி ஆகும்போது அவங்க வந்து எனக்கு இந்த மாதிரி ஆறுதல்லாம் கொடுத்தாங்க. அதை ஆறுதல்லாம் கொடுக்கும்போது நான் அடிக்கடி நான் கண்ணாடியில் பார்க்குறச்ச நான் பார்ப்பேன் என்னோடய ஃபேஸ் என்னோடய ஃபேஸ் வந்து இப்படி இருக்குது, எனக்கு விஷன் இப்படி இருக்குதுன்னு பார்ப்பேன். ஆனால் எனக்கு அது தோணாது. என் பையனோ பொண்ணோ என் கணவரோ உறவோ தந்தாங்க பார்த்தீங்களா சர்டிஃபிகேட், அதுதான் என் மனசில் வரும். அதனால் நான் இதை பற்றி பெருசாக கேர் எடுத்துக்கவே மாட்டேன். அதனால தான் இவ்வளோ வயசாகி கூட நான் அதை பற்றி எந்த கேரு, பாடி ஷேமை பற்றி நான் கேரே எடுத்துக்கிறதில்ல. வெளியே போனால் யாராவது சொன்னால் கூட, ஏதாவது என் காது பட சொன்னால் கூட நான் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன். அதனால் பொய் பேசுனா ஒருத்தவங்க லைஃப் நல்லா இருக்கும்னா தயவு செய்து தயங்காமல் நீங்கள் பொய் பேசுங்க. உண்மையை பேசி ஒருத்தவங்கள மட்டம் தட்ட முடியும்னா அந்த உண்மையை பேசாதீங்க. எந்நேரமும் உண்மையை பேசணும்னு அவசியமும் இல்லை, அதுக்காக எந்நேரமும் பொய் பேசணும்னு அவசியமும் இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உண்மையும் பொய்யும் மாறி மாறி நம்ம லைஃப்பில் வரும். அது நல்ல விஷயமா இருந்து நீங்கள் பண்ணும்போது அது பெரிய நன்மை நம்மளுக்கு கிடைக்கும். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.